திருக்குறள தினமும் தானே படிக்கணும். அப்படி படிச்சிங்கன்னா அத்தனையும் படிக்கலாம் முடிக்கலாம். திருக்குறளை தினமும் தானே படிக்கணும். அப்படி படிச்சிங்கன்னா அத்தனையும் படிக்கலாம் முடிக்கலாம். திருக்குறளை தினமும் தானே படிக்கணும். என்ன என்ன வேணும் உனக்கு எல்லாம் இருக்குதே, உன் வாழ்வு உயர தேவையதில் கொட்டி கிடக்குதே. என்ன என்ன வேணும் உனக்கு எல்லாம் இருக்குதே, உன் வாழ்வு உயர தேவையதில் கொட்டி கிடக்குதே. அன்பு பண்பு அறம் என அனைத்தும் இருக்குதே. அன்பு பண்பு அறம் என அனைத்தும் இருக்குதே. அதை படித்து வந்தால் உனக்கு தானே நன்மை இருக்குதே. அதை படித்து வந்தால் உனக்கு தானே நன்மை இருக்குதே. திருக்குறளை தினமும் தானே படிக்கணும். அப்படி படிச்சிங்கன்னா அத்தனையும் படிக்கலாம் முடிக்கலாம். திருக்குறளை தினமும் தானே படிக்கணும். தமிழ் பெருமை கூறுவோம் வள்ளுவனை பாடுவோம். தமிழ் பெருமை கூடுவோம் வள்ளுவனை பாடுவோம். தமிழ் பெருமை கூறுவோம் வள்ளுவனை பாடுவோம். தமிழே வாழ்க குறளே வாழ்க. தமிழே வாழ்க குறளே வாழ்க.